பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளுரை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
லோக நிர்வாகம் அப்படிங்கும் பொழுது பீஷாஸ்மாத்வா தப்பவதே பீஷோதேதி சூரியகாங்கிறபடி சூரியன் அந்த டயத்துல உதிக்கணும். மழை காலம்னா அந்த காலத்துல மழை பொழியணும். கிரகங்கள்லாம் சாதாரண தெருவில் உள்ள டிராபிக்கே உன்னோட ஒண்ணு மோதி நுடுறது. ஆகாசத்தை பார்த்தோம்னா அவ்வளவு கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிட்டு எவ்வளவு கோட்டி நட்சத்திரம் இருக்கோ அதெல்லாம் அப்படியே இல்லை, இங்கேன்னு பார்த்தா நிற்கிறது மாதிரி தோன்றது, சஞ்சாரம் பண்ணிட்டே இருக்கு. ஒவ்வொன்றும் பூமியை விட பெரிய மண்டலம். இந்த ஒவ்வொரு மண்டலமும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கும் போது உள்ள ஒண்ணு மோதினுட்டா என்ன ஆறுது? அந்த நிர்வாகங்கள்லாம் இவ கவனிப்பாளாம். இந்த சின்ன ஒரு காரு ஒரு லாரி பெரும்பாலும் கவர்மெண்ட் பஸ்ஸே தான் கவிழறது பெரும்பாலும். இந்த நிர்வாகம் நம்ம பண்ண முடியல. ஆனா ஒரு சூரியன் கவுந்துட்டான், ஒரு செவ்வாய் கவுந்துடுத்து, ஒரு செவ்வாயும் கிரக இதெல்லாம் பார்த்தா தோணும் நமக்கு, இந்த கிரகத்துக்கும் இந்த கிரகத்துக்கும் துவேஷம் உண்டுன்னு தோணும். ஆனா மோதிக்கிறது இல்லை. இது ஜா ஜோசியால கேட்டா இந்த கிரகத்துக்கு இந்த கிரகம் விரோதி அப்படிம்பா, விரோதியை தவிர மோதிக்கிறது இல்லை. இப்படி கிரகங்கள் சஞ்சாரங்கள், இப்படி லோகத்துல எல்லாம் இயற்கையை வந்து ஒரு லெவல் படுத்தி கொண்டு போனாதான் மக்கள் க்ஷேமமா இருக்க முடியுங்கிற பெரிய நிர்வாகத்தை தான் ஈஸ்வரால் கவனிப்பார். நம்முடைய சின்ன நிர்வாகங்களை நாமே சரியா கவனிச்சு கொண்டு போகலாம். அதை கவனிப்பதற்காக வேண்டியவர் பிரம்மா, தட்சன் முதலிய பிரஜாபதிகள், மனு, இந்திராதி தேவதைகள், அவர்கள்லாம் லோக நிர்வாகத்துக்கு உள்ள உத்தியோகஸ்தர்கள். அதுல வைவஸ்வத மனு என்கின்றவர் ஒருத்தர் வந்தார். சூரியனுடைய புத்திரர் அவர். சிராத்த தேவன் அப்படின்னு அவருக்கு பெயர். அந்த வைவஸ்வத மனுனால நிர்மாணம் பண்ணப்பட்டதுதான் அயோத்தியா அப்படிங்கிற நகரம். மனுநாமானவேந்திரேண நிர்மிதாயா புரீ ஸ்வயம் அயோத்தியா நாம நகரி தத்ராசீல் லோக விஸ்ருதாகா. வால்மீகி பகவான் சொல்றார், அயோத்தியா நாம நகரி நிர்மிதா சரயூ தட்டே பாலயாமாச புவனம் தத்ரைவ நிவசம் பிரபு. அந்த மனு பிரம்மலோகத்துக்கு சென்றார். பிரம்மாவை பார்த்தார். பிரம்மலோகத்துல உள்ள ரங்க விமானம் ஸ்ரீரங்கம் அப்ப பிரம்மலோகத்துல இருந்துதான். பிரம்மலோகத்துல உள்ள ஸ்ரீரங்கத்தையும் பார்த்தார். சேஷ பரியங்க சாயினம் விசால வட்சசம் தேவம் கமலாயதலோச்சனம் ஆஜானுபாகும் புருஷம் கௌஸ்துபா முக்த கந்தரம் கிரீட குண்டலதரம் கனகாம்பர வேஷ்டிதம் யோக நித்ரா கதஞ்சாபி சர்வஜம் சர்வரட்சகம்.
பகவான் சேஷ சயனத்திலே ஒரு திருக்கரத்தை தலையணையா வைத்துக் கொண்டு ஒரு கையை நீட்டி அஜானுபாகுவா விசால வட்சஸ்தலமாக ஒரு பெரிய மலை போல படுத்துருக்கிறாரே. திவ்ய பீதாம்பரதாரியா கௌஸ்துப கந்தரனாக பிரசன்ன முகனாக தூங்குறாரே, நம்மளை எப்படி காப்பாத்துவார், நம்ம போனா எப்படி விசாரிப்பார் அவர், அவர் தான் தூங்குறாரே. நாள் யோக நித்ரா நிவி, நம்ம கண்ணை திறந்தாலும் ஏமாந்துடுவோம், அவர் கண்ணை மூடினாலும் எல்லாத்தையும் காப்பாத்துவார். கண்ணை திறந்து பார்த்தாலும் உள்ளது உள்ளபடி நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம், கண்ணை மூடின்னு இருந்தாலும் எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பார். அதனால யோக நித்ரா கதஞ்சாபி சர்வஜம் சர்வரட்சகம். யோக நித்ரையில் இருக்கிறார், யார் வரா யார் போறா, யாருக்கு என்னென்ன அனுகிரகம் பண்ணணும், எப்படி ரட்சிக்கணும் எல்லாம் தெரியுமா, தெரிஞ்சுட்டு எல்லாரையும் ரட்சிப்பார். அப்பேற்பட்ட பகவானை பார்த்த மனு உடனே ஸ்தோத்திரம் பண்றார். தமேவ திருஷ்டுவா புவனம் ததேவானு பிரவிஷ்ய விகிருத்திய விரதோ பூயகா சம்ஹிருத்திய சபிஷி பிரபோ. ஜெகத்தை சிருஷ்டி பண்றான் சர்வேஸ்வரன், அதுலயே அந்தர்யாமியா இருக்கிறார். அந்த விளையாட்டு போரும் அப்படின்னு தோணுதும் சர்வ ஜெகத்தையும் தன்னிடத்துல அடக்கி கொண்டு தான் மட்டும் மிச்சப்பட்டு யோக நித்ரை செய்கிறார். பிரளய காலத்துல சர்வ ஜெகத்தையும் அழிச்சுக்கிட்டு தான் மட்டிலும் மிச்சப்படுகின்ற ஆதி மூலமான ஸ்வரூபந்தான் ரங்கநாதன் அப்படின்னு சொல்றார். அப்போ பிரம்மம் ஏகமேவா த்விதீயம் அப்படின்னு உபனிஷத் சொல்றது. ஏகமேவ அத்விதீயம், இரண்டாவது வஸ்து இல்லாம தன் மட்டிலும் இருக்கிறார். பொதுவா கோவில்கள்ல சயனத்துல உள்ள பெருமாள்லயே பல வித்தியாசம் இருக்கு, பல பேதங்கள் இருக்கு. சயனத்தில் உள்ள பெருமாள்லயே சயனத்தில் உள்ள பகவானுக்குள்ள போக சயனம்னு ஒரு சயனம், வீர சயனம்னு ஒரு சயனம், ஸ்தல சயனம், ஜல சயனம், சல சயனம், வீர சயனம், வடபத்திர சயனம், இப்படி பலவிதமான சயன திருக்கோலம் இருக்கு. சயனத்திலேயே அவளுக்கு வித்தியாசம் இருக்கு. உத்தான சயனம், பல வித்தியாசங்கள் இருக்கு. அதுல சல சயனம் அப்படிங்கிறது தொட்டில், சலனமாயிண்டே இருக்கு இல்லையா? ஒவ்வொரு கோவிலையும் போனோம்னா சின்ன தொட்டில் இருக்கும். அதுல கரார விந்தேன பதார விந்தம் முகார விந்தே வெணிவேசயந்தம் வட்டசிய பத்திரசிய புடேசயானுங்கிற குழந்தை கிருஷ்ணம் படுத்துன்றோம். கோவில சுவாமி தொடக்கூடாதுங்கிறது இல்லை, பண்டரிபுரத்துல எல்லாரும் தொடரா இல்லையா? அதுபோல நம்ம விஷ்ணு கோவில்கள்ல போய் சாமி தொடணும்னா கும்பகோணம் சாரங்கபாணி கோவிலுக்கு போனாலே எங்க போனாலும் தொடக்கூடாதுங்கிறது இல்லை. சாமியை தொடணும்னு சொன்னா அந்த குழந்தை கிருஷ்ணனை கையில கொடுப்பா, நம்ம கேட்டோம்னா கொடுப்பா. சுவாமி தொடணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாளேங்கிறதுக்காக தான் தலையில சடாரி வைக்கிறார். சடாரிங்கிறது பகவானுடைய பாதுகை. அந்த பாதுகை பாதுகை எல்லார் சிரசிலையும் வைக்கிறார். எல்லாரும் போய் சாமி தொட்டா என்ன இருக்கு? தொடாம இருக்கும் போதே திருட்டு போயிடுறது. எவ்வளவு நகைகள் போட்டுருக்கா நம்ம பெருமாள். எல்லாரும் போய் தொட்டு தொட்டு சேவிச்சா திருவடி தேஞ்சு போயிட்டு. பண்டரிநாதனுக்கு திருவடி தேஞ்சு போயிட்டு. எல்லாரும் தொட்டதுனால தானே காசி காசி விஸ்வநாதர் எல்லாரும் தொட்டதுனால இக்கணுண்டு ஆயிட்டார். தொட்டு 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 அபிஷேகம் பண்ணி அபிஷேகம் பண்ணி அபிஷேகம் தேஞ்சு தேஞ்சு போய் இக்கணுண்டு இருக்கார் காசி விஸ்வநாதர். நான் தொட்டானே நீ தொட்டானேன்னாக்க எல்லாருக்கும் கோவிலுக்கு போனா மரியாதைகள் போயிடுத்து, சத்த போயிடுத்து, பக்தி போயிடுத்து, மூடத்தனமான பக்தி இருக்கு. எங்க எந்த சுவாமி இருந்தாலும் உடனே சுவாமி போயிட்டு தொடறது. யாராவது பெரியவா வந்தான்னா நூறு பேர் இருந்தா நூறு பேரும் காலை போட்டு பிரான்றது. நூறு பேர் காலில் விழுந்தா என்ன இருக்கு? நூறு பேர் விழுந்து விழுந்து காலில் விழுந்தா என்ன இருக்கு? எல்லாரும் காலில் விழுறது வேற. பக்தி ஜாஸ்தியா போயிட்டா முட்டிப்பா காலில். பக்தி காலைல கையில நிறைய நகம் இருக்கும், பிராண்டி விடுவா.
எல்லாத்தையும் பொறுத்துன்னு அப்படியே நிக்கணும். அப்படின்னா தான் மகான்னு பேரு. கோபிச்சுட்டான்னா பெரியவா நீங்க உங்களுக்கு கோபம் வருதேன்னு கேட்டுடுவா. இந்த கோபிச்சுட்டான்னு வச்சுப்போம், கோபிச்சுட்டா இவளுக்கு பெரியவாளுக்கு கோபம் வருதே அப்படின்னு விடுவா. அப்போ அபராத சகசிரங்கள் பண்ணினாலும் பகவான் பொறுத்துன்னு இருக்கான். அந்த பகவான் இடத்துல நான் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா பக்தி அது போயிடுத்தேப்பா. கோவில பாருங்க, எல்லாரும் வரா, இங்க எச்ச துப்புறா, காரியம் மீறா, கோவில கைங்கரியம் பண்றவாளே போறா. அங்கங்க துப்புறாங்கிறதுக்காக என்ன பண்றா, கோவில ஒரு சின்ன தொட்டி வச்சு எச்ச துப்பவும் அப்படின்னு எழுதியிருக்கா. உடனே ஓ இந்த இடத்துல எச்ச துப்பணுமாக்கோ அப்படின்னு நினைச்சுக்கிறா வரவா சில பேர். உடனே அங்க வந்து பூ அப்படின்னு எச்ச துப்பிட்டு வர. அகிலாண்டேஸ்வரர் கோவில்ல பாருங்க, அம்மா நாலு தொட்டி வச்சிருப்பா அகிலாண்டேஸ்வரர் கோவில்ல, எச்ச துப்பவும்னு எழுதியிருப்பா. வந்தா எச்ச துப்பணுமாக்குன்னு நினைச்சுப்பா, அது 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 ஒரு புண்ணியமாக்குன்னு நினைச்சுப்பா எல்லாரும். கோவில்ல வந்தா எப்படி நடந்துக்கிறது, ஆனா அவள்லாம் அப்படி நடந்துக்கிறா. கிறிஸ்துவெல்லாம் கோவிலுக்கு போனா அழகா நடந்துக்கிறா, முஸ்லீம்கள்லாம் மசூதிக்கு போனா அழகா நடந்துக்கிறா, ரொம்ப சுத்தமாறா, காமா போறா, மௌனமா போறா, அந்நிய வார்த்தைகள் பேசுறது இல்லை, பிரேயர் பண்ணிட்டு வந்துடுறா. நமக்கு சினிமா சினிமா குட்டாய்க்கு போறதுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கு போறதுக்கும் கோவிலுக்கு போறதுக்கும் நமக்கு வித்தியாசமே இல்லை. ஆத்துல பகவத் தியானம் பண்ண முடியலையே அப்படின்னு தான் கோவிலுக்கு போறோம். கோவிலையும் பகவத் தியானம் பேடுத்து அங்கேயும் வம்பு தான், அங்கேயும் சச்சரவு தான், அங்கேயும் வேடிக்கை தான். அப்படின்னா நமக்கு எப்பதான் பதவிசு வரப்போறது ஹிந்துக்களுக்கு. அதனாலதான் அவெல்லாம் ஹிந்துக்களை கேலி பண்றா. அவெல்லாம் நம்ம ஹிந்துக்களை கேலி பண்றா இல்லையா? நம்ம மதம் உயர்ந்த மதம் தான், இருந்தாலும் அவ கேலி பண்றா. நமக்கு அந்த கோவிலுக்கு போறதுதான் கடைசி பட்சம். பாக்கி தியானம் யோகம் ஞானங்கள்லாம் வரப்போறது இல்லை. கோவிலுக்கு போறதுதான் கடைசி பட்சம். பெரியவாள்லாம் நிறைய ஸ்தோத்திரங்கள் பாடியிருக்கா. அந்தந்த கோவிலுக்கு வேண்டிய தனித்தனி பாடல்கள் தமிழ்லையும் பாடியிருக்கா. அதுல பத்து பாட்டு தெரிஞ்சு வச்சுக்க கூடாதா? அமைதியா கோவிலுக்கு போய் அந்த பாட்டை சொல்லிவிட்டு கண்ணீர் விட்டு விட்டு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுமா பண்ணி விட்டு அமைதியா வரக்கூடாதோ? அதெல்லாம் தெரியல ஜனங்களுக்கு. பகவானிடத்துல பகவான் லோகத்துல சர்வாந்தர்யாமியாக இருக்கிறான். யாரும் பகவானை தொடலாம். பலவிதமான சயனங்கள் பகவானுக்கு இருக்கு. அதுல சல சயனம் அப்படிங்கிறது தொட்டில்ல, ஜல ஜல சயனம் அப்படின்னு சொன்னா சுத்தீவிர தீர்த்தம் இருக்கு, அதுல பகவான் படுத்துட்டு இருக்கிறான், பிரளய ஜலத்துல படுத்துட்டு இருக்கிறாங்கிறோம். ஜல சயனம் இருக்கு, சல சயனம் இருக்கு, ஸ்தல சயனம் இருக்கு. ஸ்தல சயனம்னா கடன்மல்லை தல சயனம் அப்படின்னு மகாபலிபுரத்துக்கு பெயர். பெருமாள் தரையிலேயே படுத்துன்னு விட்டாராம். தர்ப்ப சயனம்னு இருக்கு, தர்ப்பத்துல படுத்துன்னு விட்டார் திருப்புல்லானி அப்படின்னு சொல்றோம். தர்ப்பத்தை போட்டுன்னு அதுல படுத்துன்னு விட்டார். வடபத்திர சயனம்னு இருக்கு, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வடபத்திர சாயியாக காட்சி கொடுக்கிறார். வீரசயனம்னு இருக்கு, வீரசயனமும் தர்ப்பசயனம் தான், ராமன் தான் கால் மேல் கால் போட்டுபடியே படுத்துட்டு இருக்கார். திருச்சித்திரகூடத்துல கோவிந்தராஜன் அப்படி படுத்துட்டு இருக்கிறார். வீரசயனம். உத்தான சயனம் அப்படிங்கிறது சாரங்கபாணி கும்பகோணத்துல ஒரு கழிச்சு வரவாள விசாரிச்சுன்னு கொஞ்சம் சாஞ்சுன்னு படுத்துட்டு இருக்கார். வாரியா படுத்துன்னு விடல, விசாரிச்சுன்னு படுத்துட்டு இருக்கிறார். உத்தான சயனம்னு பெயர். போக சயனம்னு இருக்கு திருவனந்தபுரத்துல. ஸ்ரீதேவி பூதேவி அஷ்டவசுக்கள் ஏகாவச ருத்ரர்கள் துவாவச ஆதித்யர்கள் எல்லாரும் கூட இருந்து படுத்துட்டு இருக்கிறார். போக சயனம். ரங்கநாதன் ஒண்டி யோக சயனம்னு பெயர். இவ்வளவு சயனத்துல இவர் யோக சயனம். அதனால ஸ்ரீதேவி பூதேவி கூட கிடையாது, நாபி கமலத்துல பிரம்மா கூட கிடையாது.
பார்த்தா ஒரே மூர்த்தி, ஏகமூர்த்தி விட்டாவாயின் பாகவதாலாம் பாடுறா இல்லையா, ஏகமூர்த்தி தான் இருக்கு கர்ப்பகிரகத்துல பார்த்தா. சில கோவில்ல பார்த்தா பெருமாள் படுத்துருக்கார், இப்படி ஒரு தாயா இருப்பா, இப்படி ஒரு தாயா இருப்பா, ஸ்ரீதேவி பூதேவி உட்காந்துருப்பா, இல்ல ஒரு ரிஷி உட்காந்துருப்பார், நாபி கமலத்துல பிரம்மா இருப்பார். இத்தனை பேர் இருப்பா இல்லையா? கோவில்களை பார்த்திருப்பேளே. நாபி கமலத்துல பிரம்மா கூட இல்லாம, ஸ்ரீதேவி பூதேவி கூட கர்ப்ப கிரகத்துல இல்லாம அந்தண்ட இருக்கா. ரங்கநாயகி தாயார்னு அந்தண்ட இருக்கா. பார்த்தா பெருமாள் ஒண்டிதான் இருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்னால் பிரளயம். பிரளயம் ஆயிடுத்துனால் எல்லாரையும் தன்னிடத்துல அடக்கி கொண்டு தான் மட்டும் மிச்சமா இருக்கிறார். சிருஷ்டி பண்ண ஆரம்பிச்சாதான் பிரம்மா வெளியில வரா. நாபி கமலத்திலேருந்து பிரம்மா வெளியில வரா. பிரம்மா ரிஷிகள்லாம் படைக்கிறார். அதனால ரிஷிகள் வந்துடுறா. ஸ்ரீதேவி பூதேவிலாம் இருக்கா, அஷ்டவசுக்கள்லாம் இருக்கா, ஏகாவசுக்கள்லாம் இருக்கா, ஒரே கூட்டமா இருக்கு. திருவனந்தபுரத்துல படுத்துட்டு இருக்கும்போது சிருஷ்டி ஆயிட்ட சயனத்தை அங்க காட்டுறார். சிருஷ்டி ஆயிடுத்துங்கிற சயனத்தை காட்டுறது. பரிவாரங்களோடு இருந்தா சிருஷ்டி ஆயிட்ட நிலையை காட்டுறார். ஏகாகியா இருந்தா சிருஷ்டி எல்லாத்தையும் அடக்கி சர்வ ஜகத்தையும் ஏகோ விஷ்ணு மகத்பூதம் பிரதக்பூதான் அநேகசான்னு அவ்வளவையும் தன் திருவயிற்றல அடக்கி கொண்டு தான் மட்டிலும் யோக நித்ரையில இருக்கக்கூடிய ஸ்வரூபத்தை சொல்றதுனால, இந்த ஸ்வரூபம் உலக சிருஷ்டிக்கும் முன்னாடி இருந்த நிலையை சொல்றதுனால அதுதான் ஆதி மூலம் அப்படின்னு சொல்லணும். ஆதி மூலமான ஒரு வித்திலிருந்து தான் உலகங்கள்லாம் உண்டாருது இல்லையா? அப்போ ஒரு வட விருட்சத்தினுடைய வித்து இருந்ததானால் ஆளுடைய ஒரு விலை விதை எவ்வளவு குணூண்டு இருக்கு, அந்த எக்கனூண்டு இருக்கு. ஆனால் அந்த கடுகளவு இருக்கக்கூடிய ஆள் விதை பூமியில போட்டதானால் அப்புறம் அதை முளைச்சு ஒரு சேனை தங்கும்படியான பெரிய மகாவிருட்சமாறுது. அந்த மகாவிருட்சமாகணுமானால் ஆயிடுமான திடீர்னு ஆயிடுமான்னு அந்த ஒரு பெரிய விருட்சத்துக்காக வேண்டியதான என்ன எசன்ஸ் இருக்கோ சக்தி இருக்கோ அந்த சக்தி ஒரு சின்ன வித்துல ஒடுங்கி இருக்கு. அதுல இல்லாத போனா வராத விருட்சம், அதுல உள்ள இருந்தா தான் வரும். எதுவுமே காரண வஸ்துவிலே அவ்வளவு பெரிய சக்தி அதுக்குள்ள இருக்கு. நம்ம சக்தி இருக்கும்போதுதான் அது வெளியில வரும். ஒரு ஸ்திரீ புருஷாவுடைய முகஜாட குழந்தைக்கு இருக்கு அப்படின்னா ஒரு குழந்தைகிட்ட அப்பாவுடைய முகஜாட இருக்கு, அப்போ அப்பாவுடைய எசன்ஸ் பூரா குழந்தைகிட்ட வந்திருக்கு. ஆனா காரணத்துல அது புரியாது. காரியஸ்வரூபத்தை பார்க்கும்போது இவ்வளவு எங்க இருக்குன்னா சூட்சுமமா அங்க இருந்திருக்கு. அதுபோல அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்டங்களும் ரங்கநாத ரூபத்திலே சூட்சுமமா இருக்கு. அப்போ அவர் தூங்குறது போல இருக்கிறார். அவரிடத்திலேருந்து உலகம் பிரகடனமாச்சுன்னா உலகத்துல பிரம்மலோக பரியந்தமான எவ்வளவு கோட்டி நாம ரூபங்கள், எவ்வளவு லோகங்கள், எவ்வளவு ஆச்சரியங்கள் இருக்கோ இவ்வளவுக்கும் மூல காரணமான வஸ்து அப்படின்னு பிரம்மஸ்வரூபத்தை சொல்றோம். அந்த பிரம்மஸ்வரூபத்தை தான் ஸ்ரீரங்க பிரம்மணே நமஹா அப்படின்னு ஸ்ரீரங்கத்திலே அந்த பிரம்மஸ்வரூபத்தை தான் நம்ம பார்க்கிறோம். அப்படி அதுக்குதான் யோக நித்ரைன்னு. யோகம் செய்யும் பொழுது எல்லாம் லோகங்களெல்லாம் மறைஞ்சு விடுறது. யோகத்துல ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா உலகமே மறந்துடுறான் இல்லையா? அப்போ அவனை பொறுத்தவரையில உலகம் மறைஞ்சுடுறது இல்லையா? அதனால பகவான் யோகத்தில் இருக்கிற நிலைய யோக நித்ரையின். ஆதாவந்தேச்ச மத்தியேஜ த்வமேவ பரமார்த்ததா பிரகாசசே ஸ்வயம் விஷ்ணு சர்வமேதத் பிரகாசயன்னே.
ஆதியிலையும் மத்தியிலையும் அந்தத்திலையும் ஸ்வயம் பிரகாசமான வஸ்து நீயேதான். நீதான் உலகத்தை தன்னிடத்துல அடக்கிக்கிறாய். பிறகு உலக சிருஷ்டி சமயத்துல வெளிப்படுத்துறாய். வெளிப்படுத்தின உலகத்திலையும் அந்தர்யாமியா இருக்கிறாய். ராமகிருஷ்ணாதி அவதாரங்களையும் செய்கிறாய், லீலைகளையும் செய்கிறாய். உலகத்துக்கு சர்வகாரணமான வஸ்து நீ அல்லவோ. பிரம்மாண்டமேத ஜடரே தவைவ நிதாய சேஷே கிருத யோக நித்ரஹ புனశ్చ சர்வம் பகிரேவ லோகம் யதோர்ணநாபிஹி விசிருஜசி அனந்த. அப்ப எல்லாருக்கும் பிதா யாரு? அவர்கிட்ட தானே உலகம். அப்ப எல்லாருக்கும் பிதா அவர்தான். தஸ்மாத் தமேவாசி பிதா ஜனானாம். இப்ப பிதானா குழந்தைகளுக்கு பிதாவை தவிர வேற கதி இல்லை, உம்மை தவிர எங்களுக்கு வேற கதி இல்லை. வினா த்வயா கிஞ்சன நாஸ்தி தேவா ஏதாதிருஷம் தேவமனந்தமாத்யம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.